Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கண் மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்புடக்கூடிய வந்து பயிற்சி வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நடத்திட்டு வராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம tamilnadu டில் இருக்கக்கூடிய அரவிந்த் கண் மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைவாய்ப்புடக்கூடிய பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் போன்ற ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு வீடியோஸ் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அரு அரவிந்த் கண் மருத்துவமனை இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து சொல்லியிருக்காங்க. சென்னை பெண்களுக்கான வேலைவாய்ப்புன்னு கூடிய பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எலிஜிபிள் ஆவீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா +2 தேர்ச்சி அடைந்த பதினேழு டு பத்தொம்போது வயது நிரம்பிய மாணவர்கள் சாரி மாணவிகள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சியும் உண்டு. அந்த கோர்ஸு ஃப்ரீ கோர்ஸ் தான் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸ் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்கமடேஷனும் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பயிற்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகையும் உண்டுங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. பயிற்சி காலம் முடிந்தவுடன் அந்த ஜாப் வந்து அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அரவிந்த் அவங்க ஹாஸ்பிட்டலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. விண்ணப்பங்கள் வரவேற்கப்படிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் கண் மருத்துவமனை, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, சவிதா பல் மருத்துவமனை, பல் மருத்துவக் கல்லூரி எதிரில், சென்னைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் கூட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஏதாவது டவுட்னா வந்து கொஞ்சம் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அப்ளிகேஷன் லிங்க் கூட டவுன்லோட் பண்ணுற லிங்க்கு வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்டாக அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து டுவெல்த்து எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்குமே இது வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன படிக்கணுங்கிறது தெரியாமல் வீட்டில் அந்த லாக்டவுன் இருக்கிறனால அட்மிஷனே போடாமல் இருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா நர்சிங் கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுத்து வேலையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டைஃபண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து யாருக்குமே ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு இதுன்னு நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம் இந்த லாக்டவுன் பீரியடில். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, அரவிந்த் கண் மருத்துவமனையில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு கூடிய பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி, அதாவது +2 பாஸ் பண்ண பதினேழு வயசுலேருந்து ப பத்தொம்பது வயசுக்கு உள்ளார இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ பதிவேடுத்துறை, விழி ஒளி பரிசோதகர், கண் மருத்துவ உதவியாளர், மருத்துவ ஆலோசகர், மருத்துவமனை இல்லா பராமரிப்பாளர், கண் கண்ணாடி தயாரித்தல் மற்றும் விநியோகம் செய்தல். இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி சேலரி மாதிரிக்கு அந்த ஊக்கத்தொகையும் கொடுத்து உங்களுக்கு ஜாப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க அவங்களுடைய ஹாஸ்பிட்டல்லையே. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். விண்ணப்பங்கள் வழங்கப்படும் இடம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அலையணுங்கிற நோக்கமே கிடையாது. நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பப்படி வந்து எங்கேயும் அலையணுங்கிற நோக்கமே வேண்டாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் அந்த அப்ளிகேஷன் லிங்க் வந்து அமுச்சு விட்ருக்கேன். இந்த வீடியோ கீழே லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
நேரடியும் போய் நீங்கள் போய் கூட வாங்கிக்கலாம். அதாவது இந்த சென்னை அட்ரஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி நெடுஞ்சாலை, அந்த அட்ரஸில் வந்து வாங்குறாங்க, வழங்கப்படுறாங்க. அது வந்து விண்ணப்பம் ஜூலை இருபது முதல் வந்து முதல் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. மோர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் வாட்ஸ்அப், கொரியர், நேரடியாக நேரடியாகவும் விண்ணப்பிக்கலாம்ங்கிறது சொல்லியிருக்காங்க. மின்னஞ்சல் ஐடி கூட கொடுத்துருக்காங்க. info dot Chennai at Aravind ஓஆர்ஜிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. WhatsApp number nine eight four zero nine zero three nine three zero இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியல் Notification விட்டுருந்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. இது வந்து அவங்களுடைய க நேம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க, டேட்டுக்கு மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது எப்பயும் போல் யூஸ் பண்ண, அதாவது அட்மிஷன் ஃபார்முக்கு ஃபில் பண்ணுற மாதிரி தான் இதில் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய நகல், இதை மட்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Tenth plus two mark sheet, T C, ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு. அடுப்பு அனுப்ப வேண்டிய வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அட்ரஸ் கவர் வந்து ஒன்று கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு அஞ்சு ரூபா அந்த போ அஞ்சல் தலையின் அந்த இதை வந்து வாங்கி நீங்கள் அதில் ஒட்டி அனுப்பணுங்கிறது வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி அவங்களுடைய சொன்ன அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து எல்லாருக்குமே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறது வந்து இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது போல ஒரு புத்தம்புது வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அந்த வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.